பிரியமான வாலிபரே, யோவான் மூணு பதினாறுல இந்த உலகத்தையெல்லாம் படைத்த தேவன் உங்களையும் என்னையும் எவ்வளவு நேசித்தார், எவ்வளவு அன்பா நம்மை நேசித்தார் அப்படின்னு அங்க நம்ம அந்த வசனத்துல பார்க்கலாம். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். என்னுடைய பாவத்திற்காக உங்களுடைய பாவத்திற்காக நம்ம அடைய வேண்டிய தண்டனையை தம்முடைய குமாரன் மேல் பிதாவாகிய தேவன் சுமத்தினார். அவ்வளவாய் அன்பு கூர்ந்தார். அவர் மரித்து உயிரோடு எழுந்து இன்றைக்கு நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறார், புது வாழ்க்கையை கொடுக்கிறார். உங்களை என்னையும் நம்முடைய படைத்த ஆண்டவர் அவ்வளவு நேசிக்கிறார். இன்னைக்கு உங்கள்கிட்ட நான் சுருக்கமா என்ன தெரியுமா பேச விரும்புகிறேன்? இந்த அன்பு நம்முடைய வாழ்க்கையில இன்னும் எப்படியெல்லாம் தேவன் அன்பு வெளிப்படும் அப்படிங்கிறதற்கு இன்னொரு புஸ்தகத்தின் மூணாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தை வாசிக்கிறேன். அது எது தெரியுமா? யோசுவாவின் புத்தகம் மூணு பதினாற வாசிக்கிறேன். இதுல தேவன் நம்மை நேசித்து நமக்காக என்ன செய்வார் அப்படின்னு அங்க ஒரு உங்களுக்கு நான் ஒரு வார்த்தையை சொல்ல விரும்புகிறேன். யோசுவா மூணு பதினாறு, மேலிருந்து ஓடி வருகிற தண்ணீர் நின்று சார்தானுக்கு அடுத்த ஆதாம் ஊர் வரைக்கும் ஒரு குவியலாக குவிந்தது. உப்புக்கடல் என்னும் சமனான வெளியில் கடலுக்கு ஓடி போகிற தண்ணீர் பிரிந்து ஓடிற்று. இங்க நடக்கிறது என்ன தெரியுமா? இஸ்ரவேல் ஜனங்கள் பெரிய யோர்தான் அப்படி கரை புரண்டு ஓடுகிற ஒரு ஆறு நடுவுல இருக்கு, இது தாண்டி போகணும் எப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. ஆண்டவர் செய்யற அற்புதம் என்ன தெரியுமா? அந்த யோர்தானை அப்படியே நிறுத்தி விடுகிறார். ஒரு இடத்துல அப்படியே நின்றுது, தண்ணி அப்படியே அந்த பக்கம் ஓடுது, அப்படியே வறண்ட நிலமாக மாறி ஜனங்கள் பத்திரமாக கிராஸ் பண்றாங்க. நான் சொல்றதுங்க, யோவான் மூணு பதினாறுல இயேசு கிறிஸ்துவை நமக்கு கொடுத்த தேவ அன்பை பார்க்கிறோம். யோசுவா மூணு பதினாறுல நம்முடைய வாழ்க்கையிலே வரக்கூடிய பெரிய பிரச்சனைகள், ஐயோ யோர்தான் ஒரு பெரிய நதி மாதிரி வாழ்க்கையில எனக்கு பிரச்சனை வந்துருச்சு, இது என்னால கடக்க முடியாதே, வெள்ளம் புரண்டோடுகிற நதி போல இருக்கே அப்படின்னு பிரச்சனைகள் வருகிறதா? நம்மை நேசிக்கிற ஆண்டவர் நமக்காக யோர்தானை ரெண்டாக பிரிக்கிறார். செங்கடலை பிளந்த தேவன் யோர்தான் நதியை ரெண்டாய் பிரிக்கிறவர். வாலிபரே, உங்க வாழ்க்கையில பெரிய பிரச்சனைகளை சந்திக்கிறீங்களா? பாவத்தோடு போராட்டம் இருக்கா? ஐயோ படிப்பு எதிர்காலத்தை குறித்து பயமா? எது உங்களுக்கு யோர்தான் நதியை போல இருக்கு? நம்முடைய ஆண்டவர் யோர்தானை ரெண்டாக பிரிக்கிற ஒரு ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறார். ஆனா அதுக்கு நம்ம செய்ய வேண்டியது ஒண்ணு இருக்கு. அது என்ன தெரியுமா? ரொம்ப கஷ்டமானதெல்லாம் இல்லை. யோசிச்சு பாருங்க, ஒரு பெரிய ஆறு ஓடி வருது, அது எப்படிங்க நம்மளால ஹார்னஸ் பண்ண முடியும், நிறுத்த முடியும்? பல கோடி ரூபாய் செலவுல டேம் கட்டலாம், வேணாம், அதெல்லாம் இங்க நம்ம யோசிக்கல. ரொம்ப எளிமையான ஒரு வழி. எப்படிங்க இந்த ஆறு ஓடுகிற புரண்டோடுகிற ஆறு எப்படி நின்னுது? அந்த முந்தின வசனம் யோசுவா மூணு பதினைந்து, யோர்தான் அற்பு காலம் முழுவதும் கரையும் புரண்டு போகும், அடிச்சுட்டு வெள்ளம் மாதிரி போகுமா?
அங்க அங்க நடந்தது என்ன? பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்கள் கால்கள் தண்ணீரின் ஓரத்தில் பட்ட உடனே மேலிருந்து ஓடுகிற தண்ணீர் நின்று அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கு. எப்படிங்க பெரிய ஓடுகிற யோர்தான் நின்னுச்சு? அங்கே ஆசாரியர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் கால்கள் தண்ணீர் ஓரத்தில் பட்டவுடன், அவ்வளவுதாங்க. ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொன்னது என்ன தெரியுமா? ஒரு பெரிய ஆறை நீ கடக்க போற, நீ பயப்படாத, எப்படி கஷ்டப்பட்டு நீந்தணுமா, நிறைய ஆயிரக்கணக்கான போட்டு செஞ்சு போகணுமா, அதெல்லாம் நீ யோசிக்காத. ஆண்டவர் என்ன செய்யணும்னு சொல்றார்? உடன்படிக்கை பெட்டி, ஆசரிப்பு கூடாரத்துல இருக்கிற உடன்படிக்கை பெட்டியை ஆசாரியர்கள் எடுத்துக்கொண்டு போய் என்ன செய்யணுமா, அந்த யோர்தான் ஓடிக்கிட்டு இருக்கும்ல, ஆண்டவர் வார்த்தை நம்பி அப்படி போய் ஓரமா அப்படி காலை வைக்கணும். ஆறு அந்த ஆத்துக்குள்ள அப்படி காலுடைய நுனி விரல் அப்படி படணும். பட்டா நின்றுங்கிறாரு, அப்படியே நின்று விடுகிறது. இது நம்ம கற்றுக் கொடுக்கிறது என்ன தெரியுமாங்க? அந்த உடன்படிக்கை பெட்டியை நீங்களும் நானும் சுமக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? உடன்படிக்கை பெட்டினா என்ன? என்னையும் தேவனையும் இணைக்கிற உடன்படிக்கை. ஆண்டவர் என்னிடத்துல எதிர்பார்க்கிறது என்ன? நான் என்ன செய்யணும்? அவரை இணைக்கிற ஒரு உடன்படிக்கையின் பெட்டி. பழைய ஏற்பாட்டுல ஆசரிப்பு கூடாரத்தின் மையம் அதுதான். உடன்படிக்கையின் பெட்டி வந்து மகா பரிசுத்த ஸ்தலத்துல இருக்கும். அப்ப அங்க இருக்கிற பரிசுத்த தேவனோடு நான் எப்படி சேர்வது? பலிகள் மூலமாக தண்ணீரினால் கழுவி, அங்கே அங்க முறைகள் சொல்லியிருக்கு பாருங்களேன். இன்னைக்கு ஒருவேளை புதிய ஏற்பாட்டுல இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் பிதாவோடு இருக்கிற ஐக்கியத்தை அது குறிக்குது. உடன்படியின் பெட்டியை சுமக்கிறதுனா என்னது? புதிய ஏற்பாட்டு காலத்துல இயேசு கிறிஸ்துவை நாம் ஏற்றுக்கொண்டு அவருக்காக அவர் சொன்ன வார்த்தையின்படி வழிகளிலே ஜெபித்து நடக்கும்போது அது உடன்படிக்கையின் பெட்டியை சுமப்பதற்கு அடையாளமா இருக்கு. அப்ப ஏசு தேவனோடு இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் நல்ல ஒரு உறவு இருக்கும்போது வாழ்க்கை எப்படி இருக்கும்? ஐயோ ஆறு ஓடுது, என்ன செய்யன்னு கவலையே பட வேண்டியதில்லை. அவர் சொல்லி கொடுப்பார் என்ன செய்யணும்னு. அப்படி இப்படி காலை வைப்பா அப்படிம்பாரு. காலை வச்சா போதும். நம்ம பெரிய மந்திரவாதி கிடையாது, நம்ம கால் பட்டு ஒண்ணு நடக்க போறதில்லை. நம்ம காலில் என்ன இருக்கு? ரெண்டு அழுக்குதான் இருக்கு. ஆனால் உடன்படிக்கை பெட்டி என்பது என் மேல் இருக்கிறது, தேவனுக்கும் எனக்கும் ஒரு உறவு இருக்கிறது. அவர் சொன்னபடி அப்படி காலை வைக்கிறேன், நதியே அப்படி ரெண்டா பிளந்துருதுங்க. இதுதாங்க கிறிஸ்தவ வாழ்க்கை. வாலிபரே, கிறிஸ்தவ வாழ்க்கைங்கிறது போராட்டம், கஷ்டம் அப்படிலாம் நினைக்காதீங்க. உங்க கூட இயேசு கிறிஸ்து இருந்தால், அவரோடு உறவு சரியா இருந்துச்சுன்னு சொன்னா எல்லாமே ஈஸியா இருக்கும். ஸ்டடீஸ்ல ஸ்ட்ரகிள் பண்றீங்களா? யாக்கோபு ஒண்ணு அஞ்சுல சொல்லியிருக்கு, ஞானத்துல குறைவுபட்டா கேள், அவர் கடிந்து கொள்ளாமல் கொடுப்பார், அவ்வளவுதான், கேள் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஊழியங்கிறத செய்ய முடியுமா? ஏதாவது ஊழியெல்லாம் செய்றீங்களா? ஒண்ணுமே செய்ய. பிசாசு விரட்டுறதுக்கு என்ன செய்யணும்? கைகளை வைத்தால் போதும், இயேசுவின் நாமத்துல வச்சா போதும், பிசாசுகள் ஓடும். நான் சொல்ல வர்றதுங்க, கிறிஸ்தவ வாழ்க்கையும் சரி ஊழியமும் சரி, அது ஏதோ கடினமானது அப்படின்னு நினைச்சிடாதீங்க. ஆண்டவருக்கும் எனக்கும் உள்ள உறவு சரியா இருக்கணும். உடன்படிக்கையின் பெட்டி என் மேல இருக்கணும். அவர் சொன்னபடி காலை வச்சா போதும். யோர்தான் போன்ற பெரிய பிரச்சனைகள், வாழ்க்கையில வரக்கூடிய பாவ போராட்டங்களா, ஸ்டடீஸா, இன்னும் எதிர்கால பயமா, எல்லா யோர்தான் நதிகளும் ரெண்டாய் பிரிந்து விடும். நீங்க அப்படி அப்படி ரிலாக்ஸா அப்படியே ஒரு ட்ரைல அந்த ஆஹ் அந்த காய்ந்த ஆற்று படுகையில நடந்து அடுத்த பக்கம் போயிடலாங்க. இதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை.